ஞானம் அவரை உணர வைக்கிறது. பெண்ணினுடைய பிறப்புறுப்பிலிருந்து பிறக்காத மகன்தான் என்னை வதம் செய்ய வேண்டும் என்ற வரம் பெற்றவர் என்று சொல்லுகிற பொழுது பாதுகாப்பாக பயன்படுத்துகிறார். நண்பர்களே, பெரியவர்களே, ஒரு மிகப்பெரிய கடவுளுடைய பேரனாக பிறந்தவன். இந்த நாட்டில் அசுரர்களும் அநீதிகளும் அதர்மங்களும் அதிகமாக போன பொழுது உலகத்தில் இருக்கிற அத்தனையும் அழிப்பதற்கு சிவபெருமான் பெற்றெடுத்த எங்கள் சீரிய பிள்ளை எங்கள் செந்தூர் வடி வேலன் இதோ பத்மாசுரனை சூரபத்மனை நவ வீரர்களுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அன்னை வேலினால், தமிழ் வேலினால், தக்க வேலினால், சண்முக வேலினால், சரவேலினால் அவரை எதிர்கொள்ளுகிற ஆற்றல் பெற்ற அந்த சூரபத்மனை நாங்கள் அத்துணை பேரும் வேல் கொண்டு வீழ்த்துவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு, செந்தில் வடி வேலனுக்கு, செந்தில் வடி வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தணிகை வேல் முருகனுக்கு, தமிழ்வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா என்கிற அற்புத கோஷத்தோடு ஆதி தேவர்களும் அனைத்துலக அண்டத்தை காக்கிற அத்துணை பேரும் எங்கள் முருகபெருமானுக்கு பின்னால் இருக்க நூத்தி எட்டு யுகங்களாய் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் காப்பாற்றுவேன் என்று வரம் படைத்த சூரபத்மன் மாயை என்ற அந்த மலத்தை அறுக்கிற மும்மலங்களில் முக்கிய மலமாக இருக்கிற நடப்பது நிஜம், நாமெல்லாம் நிஜம், இதுதான் உறுதி என்ற மாயையை உடைத்தெறிவதற்காக எங்கள் மாயவன், எங்கள் மாயவனுடைய மருமகன், மாலின் மருமகன், எங்கள் திருமால் மருமகன், சிவபெருமானின் சிவகுமாரன் செல்வகுமாரன் முருகன் இதோ சூரபத்மனின் ஆணவத்தை அழிக்க, ஆணவத்தை அழிப்பது மட்டுமல்ல, அந்த உயிருக்கு உயிர் கொடுக்க, அந்த பொருளுக்கு உறுதி கொடுக்க இதோ களத்திலே மிக வேகமாக, வீரியமாக, வீரமாக, தைரியமாக அன்னை தந்த அந்த அன்னை வேலடுகளை தந்த செந்தில்வடி வேலனோடு இதோ சூரபத்மனுடைய சூரனுடைய மாயத்தன்மையை, சூரனுடைய வில் தன்மையை, வேல் தன்மையை எல்லாவற்றையும் அழித்து முருகன் கந்தன் தன் காலடியிலே கொண்டு வந்து சூரபத்மனை அடைக்கலம் கொடுத்து அவனையே தன்னுடைய வாகனமாக மாற்றி மயில் வாகனமாகவும் தன் கொடிக்கு சேவலாகவும் மாற்றி இருக்கிற அந்த சூரபத்மன் இதோ ஆறுமுக பெருமானுடைய அந்த திருவடியிலே வணங்கி அந்த ஆறுமுக பெருமான் எனக்கு அருளிய வரம், எல்லோரும் முருகனை வணங்கினால் என்னையும் வணங்குவார்கள்.
கடைசியில பார்க்க முடியல. கடைசியில உள்ளதை பார்க்கல.
அந்த மயில் வாகனத்தை பார்க்கிற பொழுது இந்த மைந்தனை நினைப்பார்கள். முருகன் என்கிற பெயர் இருக்கிற வரை இந்த பத்மாசுரன் என்கிற அருள் இருக்கும், அவருடைய திரு இருக்கும், அவருடைய இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் வடி வேலனுக்கு, செந்தில் வடி வேலனுக்கு, சண்முக வேலனுக்கு, சிங்கார வேலவனுக்கு, முருக முருக வேலனுக்கு, தமிழ் வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வினை தீர்த்த முருகனுக்கு, வினை தீர்த்த முருகனுக்கு. உன்
பைக் இந்த சைடு கிடக்கிற வண்டி எடுங்க. ஹலோ, இந்த பைக் இருக்கு எடுங்க, வண்டி வாகனம் வருது.